ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுப்ரபாதம். துயிலெழுப்புதல். எந்தை ராமானுஜமுனி கைங்கர்ய சபா திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கர்ய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். துயிலெழுந்தருள்வாய் ஈஷத் பிரபுல்ல சரசீருஹ நாரிகேள பூகத்ருமாதி சுமனோஹர பாலிகானாம் ஆவாதி மந்தமனிலः சஹ திவ்யகந்தைः சேஷாத்ரிசேகர விபோ தவ சுப்ரபாதம். பொழுது புலர்கின்றது. உனக்கென்று முளரி, தென்னை, பாக்கு முதலான மலர்கள் சிறுக சிறுக மலர்கின்றன. குளிர்ந்த காற்று வீசுகின்றது. நீ துயிலெழுந்து இவைகளை கடைகாணித்து அருள வேண்டும்.
ஸ்ருதப்பிரகாசிகாச்சாரியார் அருளிச் செய்த யதிராஜ பிரார்த்தனா பஞ்சகம். अपि प्रार्थयमानानां पुत्रक्षेत्रादिसम्पदां कुरु वैराग्यमेवात्र हितकारिण्यतीन्द्रनः।
அனைவருக்கும் நன்மையை செய்யும் யதிராஜரே, எங்களால் பிரார்த்திக்கப்பட்ட போதிலும் பெண், பிள்ளைகள், நிலம் முதலான செல்வங்கள் விஷயத்திலும் வைராக்கியத்தையே விளைப்பீராக. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்கஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः. அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்யப்ரஹ்மணः द्वितीयपरार्ते श्रीश्वेतवराहकल्पे वैवस्वतमन्वन्तरे अष्टाविंशतितमे कलियुगे प्रथमे पाते जम्बूद्वीपे भारतवर्षे भरतखण्डे मेरोः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्तमाने व्यवहारिहे षष्ट्याः संवत्सराणां मध्ये शोभकृत्नाम संवत्सरे उत्तरायणे शुक्लपक्षे शिशिरऋतौ मीनमासे चान्द्रमाणपाल्गुणमासे नवम्याम् अस्यां शुभतिथौ वासरयुक्तायाम् आरुद्रानक्षत्रयुक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां शुभतिथौ श्रीभगवताज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये। श्रीमते ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் பங்குனி மாதம் திருவாதிரை நட்சத்திரம். எம்பெருமானார் ஆட்கொண்டவில்லி ஜீயர் கூரகுலோத்தமதாசர் ஆகியோருடைய மாத நட்சத்திரம். கூரகுலோத்தமதாசர் பற்றிய சிறு குறிப்பினை காணலாம். திரு அவதார ஸ்தலம் திருவரங்கம். இருப்பிடம் திருவரங்கம். திருநக்ஷத்திரம் ஐப்பசி திருவாதிரை. ஆச்சாரியர்கள் வடக்கு திருவீதி பிள்ளை, பிள்ளை லோகாச்சாரியர், அழகிய மணவாளப் பெருமாள் நாயனார். திருவாராதனம் ஸ்ரீரங்கராஜர். சிஷ்யர் திருவாய்மொழி பிள்ளை பெரிய ஜீயர். தனியன் லோகாச்சாரிய கிருபாபாத்திரம் கௌண்டின்யகுலபூஷணம் சமஸ்தாத்மகுணாவாசம் வந்தே கூரகுலோத்தமம். பிள்ளை லோகாச்சாரியர் கருணைக்குப் பாத்திரரும் கௌண்டின்ய குலத்திற்கு அலங்காரமாயிருப்பவரும் எல்லா ஆத்ம குணங்களுக்கும் இருப்பிடமானவருமான கூரகுலோத்தமதாசரை வணங்குகின்றேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துகள். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய கருத்துகள் விசேஷமாகவும் அநேகமாகவும் அமைந்துள்ளன. அவற்றிலிருந்து சிலவற்றை எடுத்து அதற்குரிய கருத்தினோடும் கதையோடும் உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்கிறோம். எம்பெருமானின் திருநாமங்கள் பல பல. அவற்றிலிருந்து சிலவற்றை சிறப்புடன் காணலாம்.
அனந்தன் அழிவற்றவன் என்று அர்த்தம். வடிவம், தன்மை, திருக்கல்யாண குணங்கள், பேரறிவு, மிக்க ஞானம், பேராற்றல், பெருஞ்செல்வம், வீரியம், வடிவழகு முதலான அளவற்ற பெருமைகளால் எல்லை காண முடியாதவனாக இருக்கிறான் என்பது பொருள். எம்பெருமான் துயில் கொள்ளும் பாம்பனையான அந்த ஆதிசேஷனுக்கும் அனந்தன் என்கிற திருநாமம் உண்டு. அரவரசப் பெருஞ்சோதி அனந்தனென்னும் அணிவிளங்கும் உயர்வெள்ளை அனையை மேவி. பெருமாள் திருமொழி 1. இருள் சிதறிப் போம்படி ஒளிவிடும் மாணிக்கங்கள் விளங்குகிற நெற்றியும் சிறந்த புள்ளிகளும் அழகான 1000 படங்களை உடையனாய் நாகங்களுக்குத் தலைவனாய் திருவனந்தாழ்வானாகிய அழகு மிகுந்த உயர்ந்த வெண்ணிறமான திருப்படுக்கையிலே பொருந்தி இருக்கிறான். அண்ணலை அச்சுதனை அனந்தனை அனந்தன். திருவாய்மொழி 1, 4, 9. தன்மேல் இறைவனாகிய அழிவற்ற அந்த எம்பெருமான் பாம்பனை மேல் பள்ளி கொள்பவன். இவ்வாறு அனந்தன் என்கிற சொல்லிற்கு பல்வேறு பொருள்களை காட்டியுள்ளனர் பூர்வர்கள். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.